தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நீதிமான் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நீதிமான் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். இன்றைய நாட்களில் அநேகர், நான் கடவுளை தேடி கூப்பிடுகிறேன், ஆனாலும் என் உபத்திரம் மாறவில்லை என புலம்புகிறார்கள். நீங்கள் முழு மனதுடனும் முழு விசுவாசத்துடனும் தேடும்போதும் கூப்பிடும் போதும் தான் கர்த்தர் உங்கள் எல்லா உபத்திரங்களையும் மாற்றுவார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் தினந்தோறும் கடவுளிடம் தன் பிரச்சனைகளை கூறி அவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருந்தான். ஒரு நாள் கடவுள் அவன் முன் தோன்றி, உன் வீட்டின் வாசல் பக்கத்தில் ஒரு உருண்டையான பாறை இருக்கிறது அல்லவா, அதை நீ போய் நகர்த்து என்றார். அப்பொழுது உன் பிரச்சனை எல்லாம் தீரும் என்றார். அந்த மனிதனும் தினந்தோறும் பாறையின் அருகில் செல்வான். பிறகு பாறையை பார்த்தவுடன் திரும்பி வந்து விடுவான். இப்படி தொடர்ச்சியாக அவன் பாறையின் அருகில் சென்று பார்த்து வருவதால் அந்த பாறையை நகர்த்த முடியாது என நம்பிக்கை அற்றவனாய் காணப்பட்டான். திடீரென்று ஒரு நாள் கடவுள் அவன் முன் தோன்றி, என்ன பாறையை நகர்த்தி விட்டாயா என கேட்டார். அவனோ சோர்ந்து போய், நான் நகர்த்தும்படியாக சென்று பார்ப்பேன், ஆனால் அந்த பாறையை பார்த்தவுடன் நம்பிக்கை அற்றவனாக திரும்பி வந்து விடுவேன் என்றான். அப்பொழுது கடவுள் அவனிடம் சொன்னாராம், அந்த பாறை எந்த பலனும் இல்லாமல் தான் இருக்கிறது, அதை ஒரு சிறிய கல்தான் அணைத்து தாங்கிக் கொண்டு இருக்கிறது. நீ அந்த சிறிய கல்லை எடுத்து விட்டால் பாறை உடனே நகர்ந்துவிடும். ஆனால் நீயோ பாறையை நோக்கி சென்றவுடன் நம்பிக்கையற்றவனாக திரும்பி வந்து விடுகிறாய். நீ முழு நம்பிக்கையோடு அந்த பாறையை நகர்த்தினால் அது நகர்ந்து போய் இருக்கும். இதே மாதிரி நீ என்மேல் நம்பிக்கை வைத்து என்னை நோக்கி கூப்பிட்டால் உன் பிரச்சனைகளும் மாறியிருக்கும் என்றார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் பாடுகள் உபத்திரங்களை மட்டும் பார்க்கிறீர்களே தவிர அதை சரி செய்ய என்ன செய்ய வேண்டும் என யோசிக்க முடியாதவர்களாக இருக்கிறீர்களா? வேத வசனத்தில் சொல்லப்பட்ட போல நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார் என்பதற்கேற்ப நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நீதிமானாய் இருக்கும்போது உங்கள் உபத்திரங்கள் பாடுங்கள் எல்லாம் மாறும். சில தடைகள் இருந்தாலும் அவைகளை மாற தேவன் வழிகாட்டுவார். நீங்கள் கர்த்தரை முழு மனதுடன் நம்பி அவரை விசுவாசத்தோடு செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் ஜெயமாக மாற்றுவார். நீங்கள் நீதிமானாய் இருந்து தேவனை நோக்கி கூப்பிடும்போது அவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.